வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போது கடந்த 30 வருடமாக நட்ட முருங்கை செடிகளை கப்பாத்து, அதாவது வெட்டியுள்ளோம். ஏனென்றால் அது ஆக வளர்ந்து கொண்டு போட்டுது. அதோட அதன் காலங்களும் கூடிவிட்டதாலே அதை நாங்கள் இப்போ அறுத்துருக்குறோம். வாளால் கொண்டு அறுத்து இப்போ எல்லாத்தையும் செப்பனிட்டு கொண்டிருக்கிறோம். இதுக்கு இனி பிறகு நாங்கள் பாத்தி கட்டி இந்த இதுகளெல்லாம் அகற்ற வேணுமா. வெட்டின மரங்கள் எல்லாத்தையும் அகற்றி போட்டு கொண்டு போய் அகற்றி பிறகு அது முளைச்சா பிறகு இதே முளைச்சி கொண்டு போயிருவினோம். இந்த வெட்டினவையை முளைச்சி கொண்டு வர, முளைத்து கொண்டு வாரது வந்து நாங்கள் பாத்தியல் கட்டி பசலைகள் போட்டு திருப்பி காய்க்க வைக்கோம். இது முந்தின வருடங்கள்லையும் இப்படி நாங்கள் செய்திருக்கிறோம். இதெல்லாம் பெருசாக வந்தபடியே எல்லாத்தையும் நாங்கள் இப்போ உங்களுக்கு காட்டுறோம். எல்லாம் துப்புரவாக்கும். இந்த இதெல்லாம் வெட்டி விழுத்தி இருக்கு. எல்லாம் 30 வருடம் கடந்த மரங்கள். 30 வருடம் கடந்த மரங்களை கப்பாத்து செய்து இப்படி வளர்க்குறதுன்றதை தான் உங்களுக்கு நான் காட்டி கொண்டிருக்கிறோம். இனி இது எல்லாத்தையும் துப்புரவாக்கவும், துப்புரவாக்கி எடுக்கவும். எல்லாம் வெட்டியாச்சு. எல்லாம் வெட்டி எடுத்து இந்த இதில் கட்டு. இந்த இங்கே இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இந்த அதில் கட்டு. இதால் இதால் போ, அதுக்கு தடக்கப்படுது.
வா, வா, வா. அதில் ஆடுற.
இந்த அதில் பெரிய நீளமாக அதில் கட்டு. இதில் கட்டு. இந்த அடி மரத்தில் கட்டு. நீளத்தில் கவனம், மசுக்குட்டிகள் கிடக்கும் பார்த்து. கொஞ்சம் தொய்ய விட்டு கட்டு கைத்து.
எங்க போகுது வெரலி?
இப்படி இப்படி நாங்கள் வந்து இதுகளெல்லாம் எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்குறதுக்கு வெட்டின தடி எல்லாரும் வாரண்டவே. இது இப்போ முளைச்சிட்டு, முதல் வெட்டின மரங்கள் எல்லாம் அப்படி முளைச்சிருக்கணும்.
மற்றது இந்த தடிகள் கழிவுகளை கொண்டு வந்து இதில் போட்டு விட்டுட்டு, இதில் போட்டு விட்டால் அது எல்லாம் எரிஞ்சிரும். எரிஞ்ச பிறகு அதுகளை தூக்கி கொளுத்தி விடுறான் வேலை. அவ்வளோத்தையும் கொளுத்தி விட அது காஞ்சி போடும். இதெல்லாம் பெரிய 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 மரங்களண்டபடியே இதெல்லாம் எரிக்கிற கொஞ்ச நாளால் காஞ்சோன்னா அதுக்கு நெருப்பு வச்சு விட அப்படியே எரிஞ்சிடும். இதெல்லாம் முளைச்சிட்டு போன முதல் வட்டினதில் பாருங்க. இனி ஒரு 6 அடி வரை அதுகள் இதாண்டிடும். இதுலேயும் ஒரு நோயல் இருக்குது, அந்த புழுக்கள் மாதிரி வருது. இந்த அது தொடர்பாக நான் உங்களுக்கு அடுத்த இன்னொரு வீடியோவில் போடுறேன். என்னத்துக்காக இந்த குருத்துகளில் நோயல் பிடிக்கிறாண்டு இந்த பூச்சிகள் இருக்குது, இந்த இலை ஈ மாதிரி. அதுதான் அந்த தண்டுகளை துளைக்கணும். அது தொடர்பான வீடியோவை நான் பிறகு காட்டுறேன். பாருங்க, எல்லாம் பட்டி வளர்ந்துட்டு இவ்வளோ செய்வது. அப்படித்தான் அந்த இப்படியே முளைச்சி கொண்டு போயிடும். வெட்டினா இப்படி முளைச்சி கொண்டு வரும். இதெல்லாம் அந்த முருங்கைகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.